விழா மேடை நோக்கி வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 10,000 அள்ளி கொடுத்த மன
அதெல்லாம் ஓடிட்டு தான் இருக்கு. எனக்கு ஆஃப் ஆகுது.
இளம் தொழிலதிபர் இருப்பூர் அவர்களை விழா மேடை நோக்கி வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஹலோ.
அடுத்த சுற்றில் ஒரு சிறிய மாற்றம். மூணாவது சுற்று, மூணாவது அதாவது இப்போ நடந்து கொண்டிருக்கிற எல்லாமே மூணாவது சுற்று தான். அடுத்த மூணாவது சுற்றுல சிறிய மாற்றம். சப்பானிப்பட்டி வெர்சஸ் அரசங்குடி. சப்பானிப்பட்டி ஆல்ரெடி தயாராக இருப்பீங்க, அரசங்குடி தயாராக இருந்துக்கோங்க. வெளியில் போனோன்னே உள்ள வந்துருங்க. இழந்தப்பட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம், அடுத்த சுற்றில் ஒரு சிறிய மாற்றம். மூணாவது சுற்று நடந்து கொண்டிருக்கிறதெல்லாம் மூணாவது சுற்று தான். இதில் வந்து அடுத்த சுற்றானது சப்பானிப்பட்டி வெர்சஸ் அரசங்குடி. மோசக்குடி 6 வெற்றி புள்ளிகளையும் நடுவத்தை ஆர்குமெண்ட் பண்ணாத. மோசக்குடி 6 வெற்றி புள்ளிகள், செங்களூர் 3 வெற்றி புள்ளிகள். Favour of Mosakudi. பிளேயர்ஸை கையில் வைங்க ப்ரோ, பிளேயர்ஸை கையில் வைங்க. அடுத்த சுற்றானது சப்பானிப்பட்டி வெர்சஸ் அரசங்குடி மூணாவது சுற்று நான்காவது ஆட்டம். மூன்றாவது சுற்றில் நான்காவது ஆட்டமாக சப்பானிப்பட்டி வெர்சஸ் அரசங்குடி தயார் நிலையிலுங்க. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு. மோசக்குடி 7 வெற்றி புள்ளிகளையும் செங்களூர் 4 வெற்றி புள்ளிகளையும்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு MR Ravi அவர்களை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழாக்குழுவின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு எம்.ஆர். ரவி அவர்களே ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஆலை பகவதி பாய்ஸ் மற்றும் எல்லை இளம் குரு லட்சுமணன்பட்டி சார்பாகவும் வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம். அண்ணா ஒரு ஆள் பேசுங்க. அண்ணே வெளியில உள்ள ஆள்லாம் பேசாதீங்க, ஒரு ஆள் பேசுங்க. டீம் மோசக்குடி ஒரு ஆள் பேசுங்க. மோசக்குடி 7, செங்களூர் 7. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். அண்ணே ஒரு ஆள் பேசுங்க, வெளியில ஆள்லாம் பேசாதீங்க, ஒரு ஆள் மட்டும் பேசுங்க.
இல்ல இல்ல நாடு தம்பி தம்பி ஒண்ணும் இல்ல, விடு. விளையாடு விளையாடு. மோசம். ஏய் நீ உள்ளூர் டீம் தான், விளையாடுறா. லோக்கல் டீம் தான், விளையாடு. ஏன் ஆர்குமெண்ட் பண்ணலாமா? விளையாடு. நடுவர் நடுவர் மேட்சை நடத்துங்க தம்பி. நடுவர் மேட்சை நடத்துங்க. நடுவர் தீர்ப்பே இறுதியானது. மேட்சை நடத்த ஆடியன்ஸ் மோசக்கூடிய ஆடியன்ஸ் கொஞ்சம் வாங்க இங்கிட்டு. தம்பி வா இங்கிட்டு வா. எல்லாம் நம்ம ஊர் தான், வா விளையாடு. ஈச் ஒன் பாயிண்ட் தான். விளையாடு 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 விளையாடு. மேட்ச் விளையாடு. நடுவர் மேட்சை ஊது, மேட்சை ஊதுங்க, மேட்சை ஊதுங்க. விளையாடுங்க விளையாடுங்க. ரீச்சை போட்டுவிடு. லைன் நம்பரு ரீச் எல்லாம் போட்டு விடுங்கப்பா. ரீச்சு போனஸ் போட்டுவிடு. சப்பானிப்பட்டி வர்சஸ் அரசங்குடி ரெடியா இருங்க. இது உங்களுக்கு இறுதி அழைப்பு.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய மனோஜ், கூட்டுறவுத்துறை ஐயனார் டிரான்ஸ்போர்ட் இலுப்பூர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய MR Ravi ஊராட்சி மன்ற தலைவர் பாரப்பட்டி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு ரூபாய் 15,000 வழங்கிய டேடி கேசவன் சேன் சிங்கப்பூர் திருவளர்ச்சிப்பட்டி அவர்களையும் SRP Sandeer Bala Kumaramangalam அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். லைன் நம்பர் இந்த ஆடியன்ஸ்லாம் தள்ளி போக சொல்லு, ஆடியன்ஸ்லாம் பின்னாடி தள்ள சொல்லு. தம்பி கிட்ட லைன் நம்பர் யாரு? நம்மளால தள்ள சொல்லு, அங்கிட்டு அவங்கள தள்ள சொல்லு, ஓரமா நிக்க சொல்லு.
எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு ரூபாய் 15,000 அள்ளி கொடுத்த டாடி கேசவன் கேம்ப் சிங்கை திருவளர்ச்சிப்பட்டி அவர்களுக்கும் SRV Sandeer Bala Kumaramangalam அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வாரி வழங்கிய கிஷோர் KSK travels Thiruvalarchipatti.